அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஏற்கனவே பெருக்கல் முறையில் சொல்லியிருந்தோம் 346 எதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் விசு பம்பரோட இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 266. ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி 2 டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 368 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 196 880. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 939. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 939 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 345 552. இதில் முதலுக்கு நம்பர் 345 நோட் பண்ணிக்கிறோம். 345. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 746. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 746 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 746 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 274 528. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு நம்பர் 274 நோட் பண்ணிக்கிறோம். 274. அடுத்து பார்த்தீங்கன்னா 860 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 860 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 316 480. இதில் முதலுக்கு நம்பர் 316 நோட் பண்ணிக்கிறோம். 316. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 523. மூணாம் நம்பர் பி போல் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 523 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 523 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 192 464. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்பர் 192 நோட் பண்ணிக்கிறோம். 192. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 610. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 610 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 224 480. இதில் முதலுக்கு நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. 605 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 226 320. இதில் முதலுக்கு நம்பர் 226 நோட் பண்ணிக்கிறோம். 226. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 420. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 420 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 154 560. இதில் முதலுக்கு நம்பர் 154 நோட் பண்ணிக்கிறோம். 154. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 755. அஞ்சாம் நம்பர் பி போர்டிலும் சி போர்டிலும் பாஸ் ஆயிருக்கு. 755 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 755 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 277 840. இதில் முதலுக்கு நம்பர் 277 நோட் பண்ணிக்கிறோம். 277. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 750.
3. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 753 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 277 104. இதில் முதலுக்கு நம்பர் 277 நோட் பண்ணிக்கிறோம். 277. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 208. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 208 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 208 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 765 444. இதில் முதலுக்கு நம்பர் 765 நோட் பண்ணிக்கிறோம். 765. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 617. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 617 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 227 056. இதில் முதலுக்கு நம்பர் 227 நோட் பண்ணிக்கிறோம். 227. அடுத்து பார்த்தீங்கன்னா 439 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 439 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 161 552. இதில் முதல் கிரம நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 411. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 411 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 411 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 151 248. இதில் முதல் கிரம நம்பர் 151 நோட் பண்ணிக்கிறோம். 151. அடுத்து பார்த்தீங்கன்னா 048 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 176 64. இதில் முதல் கிரம நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 956. ஆறாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது. 956 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 956 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 351 808. இதில் முதல் கிரம நம்பர் 351 நோட் பண்ணிக்கிறோம். 351. மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 134. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 134 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 134 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 493 12. இதில் முதல் கிரம நம்பர் 493 நோட் பண்ணிக்கிறோம். 493. அடுத்து பார்த்தீங்கன்னா 266 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 266 பெருக்கல் 368 கால்குலேட் பண்ணோம்னா 978 88. இதில் முதல் கிரம நம்பர் 978 நோட் பண்ணிக்கிறோம். 978. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 28/5/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 29ஆம் தேதி Karunya plus 574வது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 17 நாள் மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டுருக்குது. மூணாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டுருக்குது. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 40 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தாண்டி போயிடுது நண்பா. இன்னொரு 20 நாள் ஆச்சுன்னா ஒரு 2 மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஏழாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 79 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா 80 நாள் ஆயிரும். ஒரு 11 நாள் ஆச்சுன்னா 3 மாதம் ஆயிரும் நண்பா. 3 மாதம் இன்னும் கொடுக்காமே வச்சிருக்காங்க எட்டாம் நம்பர் பி போர்டில். எட்டாம் நம்பர் சி போர்டு 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு தான் 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 2ஆம் நம்பர், பி போல் 6ஆம் நம்பர், சி போல் 6ஆம் நம்பர். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 266. அதாவது விசு பம்பரோட இன்றைக்கான ரிசல்ட் 266. பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வின்னிங் கொடுத்துருக்காங்க. அது போக 6ஆம் நம்பர் பி போர்டில் 13 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. இன்றைக்கி 6ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி 6ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் இருக்குது. 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 0, அடுத்தது 5ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.